South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
இப்போது நாடாளுமன்ற வளாகத்துல ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் கூடி அங்க விளக்கம் அளிக்கப்பட உள்ளது. அதுல அமித்ஷா, ராஜ்நாத் சிங் எல்லாம் இருக்காங்க. நேற்று முன்தினம் நள்ளிரவுல வந்து நடந்த அந்த தாக்குதல் ஒரு கவுண்டர் பார்ட் அட்டாக், பகல்காம் நடந்த தாக்குதலை கண்டித்து ஒரு அட்டாக் நடக்குது. செந்தூர்னு பெயரிடுறாங்க. அது வந்து மோடி தான் அந்த பெயரை வந்து சொல்றாரு. இப்போ அந்த அட்டாக் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒரு 25 மினிட்ஸ்ல 9 இடங்களை துல்லியமா டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம செய்தியா பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் வெற்றிகரமாக பார்க்கப்படுது. ரொம்ப ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு இந்தியா செய்திருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் பார்ட் அட்டாக் அப்படின்றது உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி இதை பார்க்கறீங்க?
We went, we attacked, we killed a few civilians. இது வரைக்கும் எனக்கு புரியுது. பஹல்காம்ல இருக்கிற டெரரிஸ்ட் தீவிரவாதம், யாரு தீவிரவாதிகளோ 6 பேர் வந்தாங்களோ, முதல்ல பஹல்காம்ல நடந்ததுக்கு இந்தியா எப்படி பொறுப்பெடுத்துக்கிச்சு, அங்க எப்படி செக்யூரிட்டி இல்லாம இருந்தது? First question. Second question, அதுக்கு யாரோ பொறுப்பு எடுத்துக்கலாங்களா, எடுத்துக்கிட்டாங்களா? இல்ல தப்பு நடந்துருச்சு. காஷ்மீர்ல 30 மீட்டருக்கு ஒரு ஆர்மி மேன் நிக்கிற இடத்துல 2000 பேர் 3000 பேர் கூடுற இடத்துல ஆக்சுவலி ஒட்டுக்கா ஒரு 1500 2000 பேர் அங்க இருப்பாங்க. போயிட்டு வர கூட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ சடனா அதுக்கு அமித்ஷா வந்து ஒரு பொய் பேசினாரு. என்ன பேசினாருன்னா, முந்தா நேத்து தான் போனாங்க, இப்பதான் ஓப்பன் ஆயிருக்கு, எங்களுக்கு தெரியவே இல்லை, தகவலே கொடுக்கல, யார் போனாங்களோ யார் ஓப்பன் பண்ணாங்களோ அதுக்கு நாங்க பதில் கொடுப்போம் அப்படி இப்படின்னாரு. அது முழுக்க பொய்யா இருந்தது. எல்லாமே பிச்சு எடுத்துட்டாங்க. அதை கூகுள் ரிவ்யூஸ்லயே போனா அங்க போனவங்க எல்லாம் அவங்க ரிவ்யூ எல்லாம் போட்டிருக்காங்க. அங்க பஹல்காம்ல டூரிசம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்போ அங்கே போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு முழுக்க பொய். ஸோ செக்யூரிட்டி இல்லாததுக்கு யார் பொறுப்பெடுத்தாங்க? நம்பர் 1. நம்பர் 2, அந்த டெரரிஸ்டை பிடிச்சி நீங்க முடிச்சிட்டீங்களா? அந்த கேள்வி இருக்கு. சரி, அந்த டெரரிஸ்ட்க்கு யார் பணம் கொடுத்தாங்க, யார் அவங்களை அமைச்சு விட்டாங்க? ஏன்னா இவங்க வந்து 200 கிலோமீட்டர் உள்ள இருக்காங்க இந்தியாக்குள்ள. இந்த இடம், இந்த நடந்த இடம் இந்தியாக்குள்ள 200 கிலோமீட்டர் உள்ள இருக்கு. அங்கிருந்து border, India border, India Pakistan border அங்கிருந்து 200 கிலோமீட்டர் தூரமா இருக்கு. ஸோ அப்போ அவ்வளவு தூரம் உள்ள வந்தாங்களே, இதுக்கு யார் பொறுப்பெடுக்கிறது? சரி, அது கூட விட்டுருக்கு, இந்த பொறுப்பு விஷயத்தை விட்டுருக்கு. இவங்க வந்து எவ்வளவு பெரிய விபத்து நடந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்தாலும், இப்போ சடனா கோவிட்ல வந்து 20 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா இறந்து போயிருக்காங்கிறது இப்போ இன்னைக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸோட ரிப்போர்ட்ல தெரிய வருது. 2021ல இவங்க சொன்ன ஃபிகருக்கும் இப்போ ஸ்டேட்ஸோட எல்லாத்தையோட கலெக்ட் பண்ணி ministry of home affairs release பண்ண ஃபிகருக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. எவ்வளவு வித்தியாசம்? 20 லட்சம் பேர். நம்ம இங்க 20 பேர், 30 பேர், 40 பேர் பேசிட்டு இருக்கோம்ல, 20 லட்சம் பேர் அன்ரிப்போர்ட்டடா போயிருக்காங்க, காண போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. எவ்வளவு கொடூரம் நினைச்சு பாருங்க.
இது எதுக்காக பண்ணாங்க? அந்த 5 லட்சம் 10 லட்சம் ஏதோ ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுக்குறேன்னாங்களே, அதை கொடுக்க கூடாதுன்னு அதுக்கு பண்ணாங்களா? இல்ல நாங்க எஃபிஷியன்டா கோவிட் ஹேண்டில் பண்ண முடியல அது வந்து தெரிஞ்சு போயிடும்னு பண்ணாங்களா? ஏன்னா 2021ல அந்த செகண்ட் வேவ் வரும்போது டிசம்பர் 2020ல அமெரிக்கால ஆக்சிஜன் பற்றாக்குறையினால நிறைய அந்த ஊர்லயே இறந்து போனாங்க. அப்போ நம்ம கேர்ஃபுல்லா எவ்வளவு இருந்திருக்கணும், அது கேர்ஃபுல்லா இருக்கிறது விட்டுவிட்டு நம்ம எலெக்ஷன் நடத்தணும். அப்போ 2021 ஸ்டார்டிங்ல எலெக்ஷன்ஸ் நடத்தணும். தமிழ்நாடு உட்பட்ட தமிழ்நாடு எலெக்ஷன் நடந்தது, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் நடந்தது, அந்த டைம்ல நடந்தது.
ஆமா.
மகாகும்ல கும்பமேளா நடந்தது, பெங்கால் எலெக்ஷன் நடந்தது. அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய விபத்தாவது, அவ்வளவு பேர் இறந்து போனாங்க, ஆக்சிஜன் சிலிண்டர் எங்கேயுமே இல்ல, கண்ணாபின்னான்னு போனதை பார்த்தோம் நம்ம. அதுக்கு பொறுப்பு யாரும் எடுத்தாங்க? அதுக்கே எடுக்கல. அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து, 20 லட்சம் 30 லட்சம் பேரை செத்து போனதை மறைச்சு வைக்கிற நாடு இது. 20 லட்சம் 30 லட்சம் பேர் சாகிறது விளையாட்டு இல்ல, it's not a joke இல்ல. கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல 4 lakhs some deaths காட்டுறாங்க கோவிட்க்கு அந்த டைம்ல. It's 24, 25, 30 lakh deaths has been unrecorded. So நமக்கு இவ்வளோ கொடுமையான ஒரு நாட்டுல இருக்கோம், வாழ்றோம். இங்க ரெஸ்பான்சிபிலிட்டி யாரும் எடுக்கிறது இல்லை. ஸோ அது நம்ம சைட்ல போட்டுடலாம். இப்ப கேள்வி இவ்வளவுதான் இருக்கு, வந்து அடிச்சுட்டு போனவங்க யாரு? அவங்களுக்கு யார் பணம் கொடுத்தா? அவங்களுக்கு யார் ஃபண்டிங் கொடுத்தா? கண்ணாபின்னான்ட்டு காஷ்மீர் மக்களோட வீடை போய் இடிச்சுட்டாங்க, 2800 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளவு ஆபரேஷன் செஞ்சவங்க ரிலீஸ் பண்ணுங்க, டேட்டா ரிலீஸ் பண்ணுங்க. உங்க செக்யூரிட்டி, நம்ம செக்யூரிட்டியில செலவு பண்ற காசுல பாலாஜி இன்டெலிஜென்ஸ்க்கு தான் ரொம்ப அதிகமா பணம் செலவு பண்றோம். இன்டெலிஜென்ஸ் பியூரோ, எஸ்பிசிஐடி செல்லு, அது இது நொட்டு நொஸ்க்கு இன்டெலிஜென்ஸ் that is related ரா இன்டெலிஜென்ஸ்க்கு ஆகிற செலவு தான் ரொம்ப அதிகமா இருக்கு இந்தியாவோட டிஃபென்ஸ் பட்ஜெட்ல இல்ல. ஹோம் மினிஸ்டர் பட்ஜெட் இருக்குல்ல, இதெல்லாம் ஹோம் மினிஸ்டருக்குள்ள வருது இவங்க பட்ஜெட்ல. ஸோ கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஒத்துக்கிறீங்க ஒத்துக்கல அடுத்த விஷயத்துக்கு. இப்போ நெக்ஸ்ட் ஓனிங் அப் இருக்குல்ல, இந்த இன்வெஸ்டிகேஷன் யார் வந்தாங்க, யார் பண்ணாங்க, யார் தாக்குறோம், நம்ம யார் அடிக்க போறோம், அது ஸ்பெசிபிக்கா நீங்க சொல்லுங்க என்ன பண்ணீங்கன்ட்டு. இந்த மௌலானா ஒரே ஒரு ரிப்போர்ட் வந்து
இல்ல, இன்டெலிஜென்ஸ் நீங்க சொல்ற அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ தான்.
மௌலானா மசூத் அசரோட வீட்டை அட்டாக் பண்ணியிருக்கோம், அவர் ஹெட் குவார்டர்ஸ் அட்டாக் பண்ணியிருக்கோம், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இறந்து போயிருக்காங்க, அந்த நியூஸ் வந்துட்டு இருக்கு கண்டினியூஸ், அதான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. மௌலானா மசூத் அசரோட ஸ்பெஷல் கனெக்ஷன் பிஜேபி கூட ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நரசிம்மாராவ் பீரியட்ல அரெஸ்ட் ஆன ஆளு, 95ல நரசிம்மாராவ் பீரியட்ல அரெஸ்ட் ஆன ஆளு இந்த Maulana Masood Azhar. And every time BJP ஆக்ஷன்ல இருக்கும் போது தான் இவர் ஆக்ஷன்ல வராரு, பிஜேபி ஆட்சியில் இருக்கும் போது தான் இவர் ஆக்ஷன்ல வராரு. பார்லிமெண்ட் அட்டாக்கா இருக்கட்டும், இவர் ரிலீஸ் பண்ணது பிஜேபி.
அடல் பிஹாரி வாஜ்பாய் பீரியட்ல காந்தார் ஹைஜாக் நடக்குது 99ல, ரிலீஸ் பண்றாங்க இவரை. அப்ப உள்ள என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன உள்கூத்து நடந்தது நம்மளுக்கு தெரியாது. பட் மனுஷன் ரிலீஸ் ஆகுறாரு.
அப்பயும் அஜித் தோவல் தான் இருந்தார் நினைக்கிறேன்.
ஆமா, அஜித் டோவலோட ஸ்பெஷல் கேம் இருக்கு. புல்வாமா நடக்குது 2019ல, புல்வாமா நடக்குது. அதுல இந்த ஆள் தான் பங்கெடுத்தாருங்கிறாங்க. அப்ப ஏன் அட்டாக் பண்ணல, இந்த ஆளை ஏன் முடிக்கல? இப்ப கூட அந்த ஆள் முடியல, அந்த ஆள் சாவல. பார்லிமெண்ட் அட்டாக் வாஜ்பாய் பீரியட்ல நடக்குது. காங்கிரஸ் பீரியட்ல இந்த மனுஷன் சைலண்டா போயிடுறானா? ஏன் இது பண்ணல? 26/11ல இந்த ஆள் இன்வால்மெண்ட் இல்ல, அது வேற குரூப். ஸோ ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் ட்ரெண்ட் இது. பட் கிரெடிபிளா சொல்ல முடியும், சிவிலியன் இறந்து போயிருக்காங்க, அது ரொம்ப கிரெடிபிளா சொல்ல முடியும். இந்த ஆபரேஷன்ல பாகிஸ்தான் சைட்ல சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க, நம்ம சைட்ல சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க. நம்ம சைட்ல பஞ்சாப்ல 6 நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, காஷ்மீரி மக்கள் பூஞ்சில நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, ஊரியில நிறைய வீடு காயம் அடிச்சிருக்கு, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, பட்டிண்டால நிறைய ஆபத்து ஆயிருக்கு, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, நிறைய நஷ்டம் ஆயிருக்கு. ஆமா, போர்ல நஷ்டம் தான் ஆகும், கரெக்ட். அப்போ போர்ல நஷ்டம் ஆகும்னா இந்தியன் ஆர்மி ஏன் புள்ளி விவரமா சொல்லுது, நாங்க மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் அட்டாக் பண்ணல, பாகிஸ்தானோட மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் அட்டாக் பண்ணலன்ட்டு ரொம்ப புள்ளி விவரமா சொல்றாங்க.
இல்ல, அவங்களுக்கு ஒரு கவுண்டர் பார்ட் வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க டார்கெட்டடா வந்து பயங்கரவாத அமைப்புகள் இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சோம். ஏன்னா இந்தியால அப்படியான இடங்கள் கிடையாது. நாங்க யாரும் டெரரிஸ்ட் ஊக்குவிக்கல, டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் வந்து இங்க இந்தியால கிடையாது. அப்ப கவுண்டர் பார்ட் அட்டாக் அவங்களுக்கு எதுவும்
அவனும் அதான் சொல்றான், அவனும் அதான் சொல்றாங்க. அவன் சொல்றான், நாங்க பேன் பண்ண ஆர்கனைசேஷன்ஸ் நாங்க ஊக்க வைக்கல, நாங்களே பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கே பலூச்சிஸ்தான்ல இப்போ ட்ரெயின்ல இறந்து போயிருக்காங்க, டெரரிஸ்ட் அட்டாக் ஆட்டு ஹைஜாக் ஆச்சு, நிறைய பேர் எங்களுக்கு இறந்து போயிருக்காங்க, எங்க பிரைம் மினிஸ்டர் பெனசீர் புட்டோ இறந்து போயிருக்காங்க டெரரிஸ்ட் அட்டாக்கு, நாங்களே எதிர்த்தா தான் நிக்கிறோம் டெரரிசம்க்கு, நாங்களும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம். அவனும் அதை கதை தான் சொல்லிட்டு இருக்கான். நம்மளுக்கு தெளிவா தெளிவா இருக்கு, தெளிவா தெரிய வேண்டியது ஒன்று இருக்கு. 200 கிலோமீட்டர் பவுண்டரிக்குள்ள பெஹல்காம்ல ஒரு நடந்த அட்டாக்கு நீங்க ஒரு இன்டிஸ்கிரிமினேட் பாம்பிங் பண்றீங்க ஒரு வேற நாட்டுல, அதை நீங்க ஓன் பண்றீங்க. பெஹல்காம் அட்டாக்க பாகிஸ்தான் ஓன் பண்ணல, பாகிஸ்தான் அதை ஓன் பண்ணல. நம்ம ஓன் பண்ணி நாங்க அங்க குழந்தைங்களும் இறந்து போயிருக்காங்க. சரி, குழந்தைங்க இறந்து தான் போவாங்க, நம்ம இடத்துலயும் குழந்தைங்க இறந்து போயிருக்காங்கல்ல, குழந்தைங்க இறந்து போறது அவ்வளவு லைட்டா எடுத்துக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஆயுதங்களுக்காக இங்க வரி பணத்துல சைன் பண்ணுவீங்க, ரஃபேல் ஏர்கிராப்டா வாங்கி வச்சுக்குவீங்க.
I am ரொம்ப கேட்டகரிக்கலா சொல்றேன், ஜஸ்டிஸ் வேணும். 100% பஹல்காம்ல ஜஸ்டிஸ் வேணும். 26 பேர் அங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு அதுல முஸ்லிம் இருக்காரு, நேபாளி இருக்காரு, ஹிந்துஸ் கூட கேட்டு கேட்டு பண்ணியிருந்தா கூட it is showing a very sign of very dangerous organisation that wants to create communal disharmony. இந்த விஷயம் நேத்து பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல நம்ம ஸ்போக்ஸ் பர்சன், இந்தியன் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாரு, டு கிரியேட் கம்யூனல் டிஸ்ஹார்மனி இது பண்ணப்பட்டது.
விக்ரம்.
அப்போ கம்யூனல் டிஸ்ஹார்மனி கிரியேட் பண்ணப்பட்டதுக்காக ஒரு அட்டாக்னால நரேந்திர மோடி இது வரைக்கும் கம்யூனல் டிஸ்ஹார்மனி பண்ணாதீங்க, முஸ்லிம்ஸ் இங்க டார்கெட் பண்ணாதீங்க, காஷ்மீரிஸ் அட்டாக் பண்ணாதீங்க, ஒரு வார்த்தை சொல்ல. அது ஏன்? உள்நாட்டுல நம்ம காஷ்மீரிஸ் நிறைய ரிப்போர்ட் வருது, ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் துரத்தப்பட்டிருக்காங்க, விரட்டப்பட்டிருக்காங்க, நீங்க தனியா முஸ்லிம்ஸை புடிச்சு புடிச்சு அடிச்சிட்டு இருக்கீங்க, நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. இந்த நாட்டு முஸ்லிம்ஸ்க்கும் அந்த தீவிரவாத அட்டாக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு வார்த்தை அப்படி பேசல, அப்படி நிறுத்தல. பட் நேத்து பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல that was silver lining, நான் கம்யூனல் டிசார்மனி கிரியேட் பண்றதுக்காக வந்தாங்க டெரரிஸ்ட். சரி புரிஞ்சிடுச்சுல்ல, அப்ப இங்க கம்யூனல் டிசார்மனி கிரியேட் பண்ணக்கூடாதுல்ல. அந்த ஹிமான்ஷின்னு சொல்றவங்க ரொம்ப கிளியரா சொல்றாங்க. அவங்க நார்வால் அந்த அம்மா தான் அந்த பாடி பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. அதான் ரொம்ப ஃபேமஸ் பிக்சர் ஆச்சு. பிஜேபியும் அதை கார்ட்டூனா பண்ணி மைலேஜ் எடுக்க பார்த்துச்சு பயங்கரமா. அந்த அம்மா ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு, ஆமா நடந்தது ரொம்ப கொடூரமான, ஏன் வீட்டுக்காரர் இறந்து போயிருக்காரு, ஏன் வீட்டுக்கார ஒருத்தரோட வீட்டுக்காரர் இறந்து போனதோட நீ என்ன, உனக்கு என்னடா பெரிய சங்கடம் அதோட. அந்த அம்மா வீட்டுக்காரர் இறந்து போயிருக்காங்க. அந்த அம்மா சொல்லுது, இந்த சம்பவத்தை வச்சு முஸ்லிம்ஸ் காஷ்மீரிஸ் மேல வெறுப்பேத்தாதீங்க, ஹேட்ரட் பண்ணாதீங்க, டெரர் பண்ணாதீங்கங்குது.
ஆஃப்டர் அட்டாக் கூட அவங்க அதே தான் சொல்றாங்க, நோ ஹேட்ரட்னு தான் சொல்றாங்க.
இந்த டைம் தான் சொன்னாங்க அவங்க. அவங்க இப்ப கூட சொல்றாங்க நோ ஹேட்ரட். இப்போ ஆனா அந்த அம்மாவுக்கு அவ்வளவு விஷயஸ் ட்ராலிங், அவ்வளவு விஷயஸ் ட்ராலிங், கண்ணா பின்னான்ட்டு அப்படியே கொதறி எடுத்துட்டாங்க. டெரரிஸ்ட் கூட விட்டு போயிட்டான் பெண்களை, இவன் கொதறி எடுக்கிறான், அதுக்கும் மோடி வாய் திறக்கல. சோ இங்க ஆபரேஷன் சிந்தூர், சரி ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது, நீங்க பிரஸ் பிரீஃபிங் கொடுத்தீங்க இந்தியன் ஆர்மியில இருந்து. அப்ப இந்தியன் சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க, அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லணுமா இல்லையா? கேப்டன் இப்போ சிஎன்என்ல போட்டிருக்கான், ஒரு ரஃபேல் ஜெட் வந்து French officials are accepting Rafale jet crashed, that is being carried over. அவங்களும் கிளைம் பண்றாங்க. பட்டிண்டால ஒரு ஜெட்டு உளுந்து பிளாஸ்ட் ஆச்சு, ஒரு இந்தியன் செத்து போனான் அதுல. கரெக்டா 1:30 மணிக்கு அங்க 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 ஆபரேஷன் முடியுது, இங்க ஒரு ஜெட்டு இங்க கொலாப்ஸ் ஆகுது பட்டிண்டால். பொம்போர்ல ஒரு ஜெட்டு கிராஷ் ஆயிருக்கு, அந்த ஏரியா செக்யூரிட்டி கார்டனா இருக்கு. அப்ப இந்த லாசஸ் பத்தி இன்ஃபார்ம் பண்ணணுமா இல்லையா? இந்தியன் சைட் சிவிலியன் லாசஸ் பத்தி, இந்த பிளைட் பத்தி லாசஸ் பத்தி, இதுல இருந்து யார் பைலட் எஜெக்ட் ஆனா இது பத்தி நாங்க எல்லா ஏர்கிராப்டை சேஃபா கொண்டு வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்ல இது வரைக்கும்.
அதுல சொல்ல அவங்க பிரஸ் பிரீஃபிங்.
சொல்லலாமா?
அப்ப ஓனிங் அப் பண்ணோம்ல, you own up to it. Let us not do politics about it. Let us not like.
but Pahalgam நடந்த அட்டாக் வந்து அந்த பகல்காம் நடந்த அட்டாக்கு வந்து பாகிஸ்தானுடைய பெர்மிஷன் கேட்டு தான் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு பகல்காம்ல.
அப்புறம் நான் என்னங்க, நான் தான் சொல்றேன், ப்ரூவ் பண்ணுங்கிறேன். பஹல்காம் சரி, பாகிஸ்தானோட பெர்மிஷன் கேட்கறதுக்கு யார் கொடுத்தா பர்மிஷன்? மிலிட்ரி ஐஎஸ்ஐ கொடுத்தது இல்ல. அவங்கள நீங்க எப்படி விடுவிக்கிறீங்க? ஜஸ்டிஸ் is served எப்படி சொல்றீங்க நீங்க? நான் இன்னும் என்ன வந்து ஆன்டி நேஷனல் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெளிவா சொல்றேன் கேளுங்க. நான் ஸ்ட்ராங்கர் ஆக்ஷன் கேட்டுட்டு இருக்கேன், ஸ்பெசிபிக் ஆக்ஷன் கேட்டுட்டு இருக்கேன். பஹல்காம்ல எவன் உள்ள வந்தான் நீ விசாரிச்சு எவன் அவனுக்கு பணம் கொடுத்தான், ஆயுதங்கள் கொடுத்தான். Because they bought sophisticated machinery and they've escaped. அவனுக்கு எவன் ஹேண்ட்லர், அவன் பேசிட்டு இருந்தான், யாரோ ஹேண்ட்லர்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்தான். அவன் யார் ஹேண்ட்லர், அவனுக்கு யார் அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, அவனை புடி, கண்டுபுடி, தாக்கு, அடி. இது மிலிட்ரி சப்போர்ட் இல்லாம எப்படி நடக்கும்? ஐஎஸ்ஐ சப்போர்ட் இல்லாம எப்படி நடக்கும்? சரி, மிலிட்ரி சப்போர்ட் ஐஎஸ்ஐ சப்போர்ட் இருக்குன்னா அப்போ நாங்க மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ் எதையும் தாக்கலன்னு சொல்றதுக்கு என்ன உனக்கு? நீ ஏன் அப்படி பண்ற, ஏன் அப்படி சொல்ற? அது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஜஸ்டிஸ் சர்வ்டு முடிஞ்சது ஜஸ்டிஸ்னா அது எப்படி ஏத்துக்க முடியும் ஜஸ்டிஸ் முடிஞ்சதுன்ட்டு? ஹைதராபாத்ல ஒரு ரேப் கேஸ் பார்த்தோம் நம்ம. ஒரு ரேப் கேஸ்ல உடனே காலங்காத்தால 4 பசங்களை வச்சு சுட்டு தள்ளிட்டாரு கமிஷனர். மக்கள் பூ மாலை போட்டாங்க, அப்படி பூவெல்லாம் போட்டாங்க. நான் கேட்கிற அந்த 4 பசங்க தான் ரேப் பண்ணாங்கிறதுக்கு இது வரைக்கும் உறுதியாகல.
அது ஃபேக்குன்ட்டாங்க, ஃபேக் என்கவுண்டர்ன்ட்டாங்க.
என்கவுண்டர் ஃபேக்குங்க, நான் ரேப்பே ஃபேக்குங்க. அந்த ரேப் பண்ண இவங்க தான் ரேப் பண்ணாங்களான்னு நான் கேட்கிறேன். அந்த பொண்ணு ரேப் ஆச்சு, மர்டர் ஆச்சு, இந்த பசங்க பண்ணாங்களான்னு தான் நான் தான் முக்கியம். ஒரு 4 ஏழை பசங்களை கொண்டு வந்து சுட்டு தள்ளுறது புதுசு இல்ல, இந்தியன் ஸ்டேட்டுக்கு இது புதுசு இல்ல. ஏதோ பணக்கார பசங்க ரேப் பண்ணி போயிருப்பான், ஏதோ எம்எல்ஏ பசங்க எம்பி பசங்க ரேப் பண்ணி போயிருப்பான், எம்எல்ஏ மினிஸ்டர் கூட ரேப் பண்ணிட்டு தான் இருக்காங்க நம்ம நாட்டுல. போலீஸ் காப்பாத்திட்டு தான் இருக்கு. கன்விக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் அவங்க பெயில்ல வெளியே சுத்திட்டு தான் இருக்கான். நான் I am asking for specific details. நான் இன்னும் நீங்க உங்க ஸ்ட்ராட்டஜி ஸ்பெசிபிக்கா மக்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்ல, அந்த அறிவு எனக்கு இருக்கு. இங்க நிறைய பேருக்கு உங்ககிட்ட தான் கேட்டு பண்ணுவாங்களா? But we the people need to know யார் நம்மளை அட்டாக் பண்ணாங்க, நீங்க என்ன மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, ஜஸ்டிஸ் சிஸ்டம் எப்படி வேலை செய்ய போகுது, ஜஸ்டிஸ் கிடைக்கணும். 26 பேர் இறந்து போனவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். கண்ணா பின்னாண்டு பாம்பு போட்டுட்டு வந்துருவீங்க நீங்க. அது நம்ம நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் முட்டாள் கிடையாது, நான் நம்ப முடியாது. நம்பாம போகுவான் ஒருத்தன். எனக்கு இது வரைக்கும் நான் புல்வாமா கேள்வி கேட்பேன்.
புல்வாமால 40+ சோல்ஜர்ஸ் இறந்து போனாங்க, நிறைய பேர் சீரியஸா இன்ஜர் ஆயிருக்காங்க. அதுக்கு என்ன நியாயம் ஆச்சு? அதுக்கு என்ன முடிவாயிருக்கு? அந்த ஆளு புல்வாமால இன்வால்வா இருந்தானா? அப்ப அன்னைக்கு இருந்த புடிச்சு கொண்டு வர வேண்டியதானே? இன்னொரு தாக்குதலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு உண்மையான தேசபக்தர் இருந்தானா
பட் அதுக்கு தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்னு சொல்றாங்க.
என்னங்க?
பட் அதுக்கு தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம் நாங்க அப்படின்றாங்க.
அப்ப அதுக்கப்புறம் இது எப்படி ஆச்சு? அப்புறம் பஹல்காம் எப்படி ஆச்சு? நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி 300 டெரரிஸ்ட் அன்னைக்கு சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த 300 டெரரிஸ்ட்னு தெரியல நம்மளுக்கு. இப்போ 70 70ங்கிறாங்க. அங்கிருந்து நியூஸ் இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் 35 பேர் இறந்து போயிருக்காங்க வருது. ஆமா,
கரெக்ட். ஆமா.
Be very specific. நீங்க ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதுக்கு ஒரு பேர் கொடுத்தாச்சு, உடனே we are all happy, Aha justice சார்னு அப்படிலாம் முடியாதுங்க. அது முடியாது அப்படியெல்லாம். We will keep asking questions. We will keep asking questions from the administration. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் கேட்டுட்டு இருப்போம். Lives are at stake here. நீங்க டிஃபென்ஸ் மேல ஸ்பெண்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க காஷ்மீரை வந்து ஹைலி மிலிட்டரைஸ்டு ஸ்டேட் ஆக்கிட்டு காலங்காலமா 40-50 வருஷமா நம்ம வந்து நம்மளோட டாக்ஸ் பண்ணிய வரி பணத்தை லட்சக்கணக்கான கோடி அங்க கொட்டிட்டே இருக்கோம். ஆனா தீர்வு வரலன்னு என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப அங்க தீர்வு வரதுக்கு என்ன வழி இருக்கு? ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடந்தது 2010க்கு அப்புறம். காஷ்மீரி மக்கள்லாம் கூப்பிட்டு இல்ல நம்ம மரியாதை கொடுத்தாகணும், நம்ம ஹீல் பண்ணி ஆகணும் காஷ்மீரி மக்களோட பெயினை அப்படின்னு சொல்லி இறங்குனாங்க. 2014ல வெறும் 7 to 8 பேர் மட்டும் மிலிட்டன்சி ஜாயின் பண்ணான். வருஷம் வருஷம் நூத்துக்கணக்கான பேர் ஜாயின் பண்ற இடத்துல 2012க்கு அப்புறம் 13, 14 ரொம்ப பீஸ்ஃபுல்லா போச்சு. ஸோ அப்புறம் நீங்க வந்து நீங்க நாங்க இல்ல நாங்க மிலிட்டரைஸ் பண்ணுவோம், டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தோம், டெரரிசம் முடிச்சுட்டோம். இப்போ ஜக்கி ஆசிரமத்துல, ஈஷா ஆசிரமத்துல அமித்ஷா உட்காரிச்சு ஜக்கி பேசுறா அப்படி, தீவிரவாதத்தை இந்த சைலும் நடக்கல, ஓ ஹோஹான்னா. ஆனா பேல்காம் விட்டுருங்க பாலாஜி, பேல்காம் விட்டுருங்க. பேல்காமுக்கு முன்பு ஹையஸ்ட் ராணுவம் இப்ப இறந்து போயிருக்காங்க. இது பத்தி யாரும் பேசல. நம்ம நாட்டுல பிரச்சனை என்ன இருக்குன்னா ரொம்ப புகழ்ந்து பேசுவோம். மாதா பாரத் மாதா, நதியை பார்த்து ஓ கங்கா மையா, ஆனா அதைத்தான் குப்பை கொட்டுவோம். நீ இந்தியன் ஆர்மி ஆர்மி மாதிரி பாரு, ரொம்ப புகழ்ந்து பேசாத. ஏன்னா நீ ரொம்ப புகழ்ந்து பேசுறவன் இந்தியன் ஆர்மிக்கு ஒரு கஷ்டம் வரப்போ நீ கேள்வி கேட்கறது இல்ல. நான் கேள்வி கேட்கிறேன், நான் புகழ்ந்துறது இல்ல. எனக்கு கங்காவும் நான் புகழ்ந்த வேண்டிய அவசியம் இல்ல. பாரத் மாதா பாரத் மாதான்ட்டு அந்த மாதிரி கோஷம் போட அவசியம் இல்ல. இந்தியன் ஆர்மி இந்தியன் ஆர்மி அப்படி பிரைட் எடுக்கிறது அவசியம் இல்ல. பட் அவங்களுக்காக கேள்வி கேட்பேன், இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, யார் கணக்கு கொடுக்குறது? எதனால இறந்து போனாங்க? கணக்கு கொடுக்கணும். என் நதி மோசமாயிட்டு இருக்கு, எதனால மோசமாயிட்டு இருக்கு? அது கணக்கு கொடுத்தாகணும். என் நாடை நீ வித்துட்டு இருக்க, நீ கணக்கு கொடுக்கணும்.
ஸோ இந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கோங்க. இவங்க உடனே பேட்ரியாட்டிக்னாவே ஒரு டெஃபினிஷன் வச்சுக்கிட்டாங்க. கவர்மெண்ட் எது பண்ணாலும் ஆ ஓ கை தட்டணும்ட்டு. இல்ல, தேவையில்லை.
நீ வார ஆதரிச்சுனா நீ வந்து உண்மையான தேசபக்தர், பேட்ரியாட்டிசம் பேசுறன்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா நீ இப்ப வார்க்கு அகைன்ஸ்டா இருக்க அப்படின்னா you need, நீ பாகிஸ்தானுக்கு போ.
நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். I am telling you again, I want the terrorist and their handlers to be punished. நீ விட்டு போயிடுவ. நீ சும்மா நாலு பாம்பை போட்டுட்டு இல்ல இல்ல ஜஸ்டிஸ் முடிஞ்சதா போலாம் போலாம்ப்பா கிளம்புப்பா கிளம்புப்பா, ஒரு கட்ட பஞ்சாயத்து முடிக்கிற மாதிரியே துண்டை வச்சு ஏ ஏ கிளம்பு கிளம்பு கிளம்பு. வடிவேல் ஜோக் இல்லை இது, காமெடி இல்லைங்க. ஸ்பெசிபிக்கா கேட்கிறோம், how did they come in? ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒயிட் ஷீட் கொடு, நீ விசாரிச்சுட்டு கொடு. We will be patient with you, but விசாரணையை முடி, நீட்டா முடி. இந்த மாதிரி எல்லாம் ப்ளீஸ் மக்களை வந்து ஏமாத்துற வேலை வச்சுக்காதீங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி பாரதி.
நன்றி.